ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன். நம்ம சேனல் இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ஒரு சின்னதாக லைக் பண்ணி சின்ன சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலும் ஒரு வெற்றி ரூபத்தில் உங்கள் ரூபத்தில் வரும். கண்டிப்பாக எனக்கும் ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு ரேண்டம் vlog தான். இனிமேல் லாங் வீடியோ போடலான்னு நான் சூஸ் பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுமே கேட்டாங்க லாங் வீடியோ போடு அப்படின்னு. அதுக்காக லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ரேண்டம் vlog தான். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைனால சரி கொஞ்சம் பூஜைலாம் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி வந்து பூஜை பண்ணது. அப்புறம் ஆஃப்டர் பொங்கல்னால ஊருக்கு போயாச்சு. பூஜை ஒர்க் எதுவுமே கிடையாது. பாப்பா காலை வந்து தக்காளி சாதம் பண்ணி கொடுத்துருந்தேன். அந்த ரெசிபி வீடியோ ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன், பார்க்கலன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். பாப்பா ஸ்கூல் போனதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் வந்து பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு அதை ரெடி பண்ணி வச்சுட்டு மதியம் லஞ்சுக்கு சிம்பிளாக வந்து உருளைக்கிழங்கு மட்டும் தான் ரெடி பண்ணேன். ஏன்னா காலையில வந்து தக்காளி சாதம் பண்ணிட்டு நேற்று வச்ச ரசமும் அப்படியே தான் இருந்துச்சு. சாப்பாடு எக்ஸஸாக இருந்துச்சு, தக்காளி சாதமும் இருந்துச்சு. ஸோ வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக எதுவுமே பண்ணலை. இப்போ இன்றைக்கி வச்சது இதை மேனேஜ் பண்ணிக்கலாம் சொல்லிவிட்டு அதை மட்டும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ரசம், அப்புறம் காலையில் வச்ச தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து பழைய சாதமும் தூர போடவும் மனசு வரல. சாப்பிட்றதுக்கு இப்போ சாப்பிட்டா கோல்ட் ஆயிரும்னு பயத்தில் அதை அப்படியே வச்சுருக்கேன். இனிமேல் தான் அதை என்ன பண்ணணும்னு சொல்லி நான் யோசித்து வச்சுருக்கேன். ஈவினிங் போல் குலதெய்வ செம்பில் வந்து தண்ணி மாற்றி வச்சிருவேன். நான் இதை எப்படி தண்ணி மாற்றி வைப்பேன்னா, நல்ல தண்ணி, 21 ரூபா காயின்னு, ஜவ்வாது, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டு வாசனைக்கு ஒரு மலர் வச்சு குலதெய்வமாக நினச்சி வழிபடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நிலவாச பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து துளசி மாட பூஜையும் பண்ணவே இல்லை. ஒரு 10 நாள் ஆயிடுச்சா. ஊருக்கு போனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றாமல் இருக்கும், துளசி செடியும் கொஞ்சம் வாடிருச்சு. பூஜை பண்ணி இனிமேல் தழைஞ்சு வாங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு பூஜை போட்டுட்டு நெய்வேத்தியமாக ஆப்பிள் தூப தீபம் காமிச்சு ஃபஸ்ட்டு வந்து நிலவாச பூஜையும் துளசி பூஜையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறம் பூஜை வீட்டில் உள்ள பூஜை ரூமுக்குள்ளே போயாச்சு. அவங்களுக்கு நெய்வேத்தியமாக வந்து பால் கற்கண்டு வச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த வெள்ளை இருக்கிற பிள்ளையார், இது வந்து சந்தியாம்மா அவங்க தான் எனக்கு கொடுத்தாங்க. இந்த பிள்ளையார் எடுத்து சாமி கும்பிடும் போதெல்லாம் அவங்களோட நினப்பு வந்துடும்.
அவங்களுக்கு வந்து இந்த மஞ்சள் பூசி ரொம்ப நாள் ஆயிருச்சு. சரி, இன்றைக்கி வந்து மஞ்சள் பூசி சாமியை கும்பிட்டு வழிபடலாம் சொல்லிட்டு அந்த பிள்ளையாருக்கு வந்து மஞ்சள் பூசி நல்லா சிவப்பு குங்குமம் வச்சு அவங்களுக்கு பூ அழகாக வச்சு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் உள்ள விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. நான் 5 விளக்கு ஏற்றுவேன் குலதெய்வத்துக்கு, அப்புறம் காமாட்சி அம்மன் 2 விளக்கு, அப்புறம் வந்து முருகனுக்கு, அப்புறம் எல்லா சாமிக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு விளக்கு. கிச்சனில் வந்து அன்னபூர்ணி தாய் அம்மனுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு விளக்கு வச்சு தூப தீபம் காமிச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த என்னோடய பிளெஸ்ஸிங்ஸே என்னென்னா என்னோடய தூபமோட வாடை தான். அப்படியே பாசிட்டிவிட்டியாக எனர்ஜியாக இருந்த வீடே நல்ல ஒரு பக்தி மயமாக இருக்கிறதுக்கு இந்த சாமி கும்பிட்டா தான் என்னென்னு சொல்கிறேன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்ட்னே சொல்லலாம். அப்படியே அந்த சோம்பேறியாக இல்லாமல் நல்ல ஒரு தாட்டு வர்றது சாமி கும்பிட்றது தான். யாருக்காக அவங்களுக்காக இவங்களுக்காக சாமி கும்பிடாதீங்க, உங்களுக்காக மட்டும் சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கலனாலும் என்றைக்காவது ஒரு நாள் வந்து வெற்றியை காணலாம். அது வந்து நம்ம சாமினால் மட்டும்தான். கண்டிப்பாக நீங்களும் நினச்சி ப்ரே பண்ணி சாமி கும்பிடுங்க. நான் அப்படி தான் சாமி கும்பிடுவேன். போட்டிக்காகலாம் சாமி கும்பிட்டா ஒன்றும் நடக்காது. நம்ம மனசுக்காக சாமி கும்பிட்டா கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு வெற்றி வந்து அடைஞ்சு கொடுப்பாங்க. நீ செவ்வாய்க்கிழமை ஞாபகம் இருக்குது, ஆனால் நம்ம ஊரில் சந்தைன்னு சுத்தமாக ஞாபகமே இல்லை, காய்கறி வாங்கவே இல்லை. எப்படி தான் மறந்தேன்னு தெரியலை. சரி, வீட்டு பக்கத்துலேயே ஒரு காய்கறி கடை இருக்குது. சரி, அங்கே மட்டும் இப்போதைக்கு தேவையான மட்டும் காய்கறி வாங்கிட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. முள்ளங்கி, அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். கேழ்வரகு மாவு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் முட்டை, இது மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். வேறு எதுவும் வாங்கலை. சரி, தேவைக்கு அப்புறம் நம்ம வாங்கிக்கலான்ட்டு விட்டுட்டு வந்துட்டேன். நைட் டின்னருக்கு சிம்பிளாக வந்து சேமியா உப்புமா தான் பண்ணியிருந்தேன். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி வைக்கிறேன் உங்கள்கிட்ட ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்படி பண்ணுங்க, நல்லா பொல பொலன்னு உதிரியாக வரும். கடாயில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை மட்டும் போட்டு 2 நிமிஷம் சாட்டே பண்ணால் போதும். அதாவது கண்ணாடி பதம் வரணும்னு சொல்லுவாங்க, அந்த இதுக்கு வந்தால் போதும். ரொம்ப நம்ம வதக்கணும்னா கலர் வந்துட்டு அந்த சேமியா உப்புமா வந்து டேஸ்ட்டே மாற்றி கொடுத்துரும். லைட்டாக கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு பேக்கெட்டுக்கு வந்து ஒரு செம்பு அளவு தண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பேக்கெட் சேமியா வந்து உடச்சி போட்டுட்டு நல்லா தட்டு போட்டு நல்லா மேலே தண்ணியே இருக்காது. அந்த நேரத்தில் வந்து நல்லா டைட்டாக தட்டு போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா சட்டிலே நான் ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக பொழு பொழுன்னு இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு உப்புமானா பிடிக்காது, ஆனால் சேமியா உப்புமா மட்டும் நல்லா விரும்பி சாப்பிடுவேன். பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவள் கேட்டா, நீ எப்படி பண்ண இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா. உண்மையே டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுநாளைக்கு கேழ்வரகு ஆப்பம் செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த பேட்டரை அரைச்சி வச்சுட்டு தூங்க போயாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்ன லைக் கொடுங்க, மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இனி நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். பாய்.